மகாபெரிவாச்சரணம். உனை காணும் வரம் வேண்டும், உனை காணும் வரம் வேண்டும், காஞ்சி குருவே நீ வரம் அருள்வாய். பூவிழி மலர்ந்தருள்வாய் குருவே உனை காண தவமிருப்பேன். வழிமேல் விழி வைத்தே நானும் என்றென்றும் காத்திருப்பேன். எந்தன் உயிர் நீயே, எந்தன் உயிர் நீயே, என்னை நீயும் பார்த்து விட்டால் எந்தன் துயர் தீர்ந்துவிடும், வந்த வினை ஓடிவிடும். உனை காணும், உனை காணும், உனை காணும் வரம் வேண்டும். காஞ்சி குருவே நீ வரம் அருள்வாய். புவிழி மலர்ந்தருள்வாய் குருவே உனை காண தவமிருப்பேன். இன்றுனை காண்பேனோ குருவே, எங்கே என தேடுவேன் குருவே. இன்றுனை காண்பேனோ குருவே, எங்கே என தேடுவேன் குருவே. காஞ்சியிலே தேடுவேனோ, காலடியில் தேடுவேனோ, கலவையில் தேடுவேனோ, விழுப்புரத்தில் தேடுவேனோ. உந்தன் எழில் திருமுகம் காண்பதற்கே ஏங்குகின்றேன். உன்னை நானும் கண்டுவிட்டால் உள்ளமெல்லாம் நெகிழ்ந்திடுமே. அங்கெங்கும் காணாமல் நானும் இங்கே தவிக்கின்றேன். உன் பொற்பாத தரிசனம் கண்டவுடன் மனம் நிறையும். எந்தன் உயிர் நீயே, எந்தன் உயிர் நீயே, என்னை நீயும் பார்த்து விட்டால் எந்தன் துயர் தீர்ந்துவிடும், வந்த வினை விலகிடும். உனை காணும், உனை காணும், உனை காணும் வரம் வேண்டும். காஞ்சி குருவே நீ வரம் அருள்வாய். புவிழி மலர்ந்தருள்வாய் குருவே உனை காண தவமிருப்பேன். என்றுனை காண்பேனோ குருவே, எங்கே என தேடுவேன் குருவே என்றுனை காண்பேனோ குருவே எங்கே என தேடுவேன் குருவே. தர்ம நெறி போதனைகள் யாவையுமே நீ உரைத்தாய் அதன் வழி நீ நடந்து அனைவரையும் தொடரச் செய்தாய். சிதிலடைந்த கோவில்கள் சீர்பெற்று ஒளி பெறவே சீர்மிகும் சேவைகள் யாவையுமே நீ புரிந்தாய். இவையாவும் அறிந்த பின்னே நானும் உன்னை உணர்கின்றேன். என்னை விட்டு அகலாமல் மனதினில் கூடி புகுவாய். என்றும் குரு நீயே, என்றும் குரு நீயே, உன்னை நானும் அகலேனே. உனை என்று யாரும் இல்லை, உன் நிழலில் வாழ்வுயரும். உனை காணும் உனை காணும் உனை காணும் வரம் வேண்டும். காஞ்சி குருவே நீ வரமருள்வாய், புவிழி மலர்ந்தருள்வாய் குருவே உனை காண தவமிருப்பேன். வழிமேல் விழி வைத்தே நானும் என்றென்றும் காத்திருப்பேன். எந்தன் உயிர் நீயே, எந்தன் உயிர் நீயே, என்னை நீயும் பார்த்து விட்டால் எந்தன் துயர் தீர்ந்துவிடும், வந்த வினை ஓடிவிடும். உனை காணும் உனை காணும் உனை காணும் வரம் வேண்டும். காஞ்சி குருவே நீ வரமருள்வாய், புவிழி மலர்ந்தருள்வாய் குருவே உனை காண தவமிருப்பேன். என்றுனை காண்பேனோ குருவே, எங்கே என தேடுவேன் குருவே. என்றுனை காண்பேனோ குருவே, எங்கே என தேடுவேன் குருவே.